சிங்கப்பூருக்கு வே படித்த படிக்காத பெண்கள் எப்படி வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் படிக்காத பெண்கள், படிக்காத பெண்கள்னால் என்னென்னா ஒரு ஆறாவது ஏழாவது தான் படிச்சிருக்கேன், குடும்ப சூழ்நிலை, கண்டிப்பாக சம்பாதிக்கணும், எல்லாருக்குமே வந்து காசுன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு தான், அவங்க சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அவங்களுக்கு எப்படி சிங்கப்பூரில் வேலை தேடலாம், வேலை தேடி அங்கே போனால் நம்ம என்னென்ன ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுவோம், அந்த ப்ராப்ளத்துலேருந்து நம்ம எப்படி ரெக்டிஃபை ஆகணும், எ எது மூலியமாக நம்ம ஜாப் சர்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் எல்லாத்துலேயுமே நான் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் அப்லோட் பண்ணதில் வந்து சிங்கப்பூரில் என்னென்ன வேலை இருக்குது, என்னென்ன பாஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்களுக்கு அந்த லிங்க்கை நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் படித்த பெண்களுக்கு எப்படி வேலை தேடலாம், என்னென்ன தகுதிகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்கிறேன். இதை நீங்கள் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Welcome to Mahi lifestyle.
Welcome to okay friends, வாங்க இன்றைக்கி வந்து எஸ் பாஸ் ஒர்க் பர்மிட் அப்பில் வந்து பெண்கள் வந்து சிங்கப்பூரில் போய் வேலை செய்யலாம். இப்போ படித்த பெண்கள் தான் சிங்கப்பூரில் போய் வேலை செய்ய முடியுமா, சம்பாதிக்கலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. படிக்காத ஒரு எயித்து வரைக்கும் நான் படிச்சிருக்கிறேன், ஒரு நார்மல் ஸ்டடி சிக்ஸ்த்து எயித்து தான் அப்படின்னாலுமே அவங்களால வந்து சிங்கப்பூரில் வந்து வேலை செய்ய முடியும். என்னப்பட்ட வேலை அவங்களால செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு பணியாளர்கள். வீட்டில் நம்ம வேலை செய்கிறோம் இல்லையா, நம்ம வீட்டில் எப்படி வந்து பாத்திரம் கழுவி வீடை பெருக்கி வீட்டை எப்படி சுத்தபத்தமாக வச்சுருக்கோமோ இதே வேலையை நம்ம அடுத்தவங்க வீட்டில் போய் செய்கிறோம். அவங்க நம்மளுக்கு சம்பளம் கொடுப்பாங்க. என்ன சம்பளம், இதில் என்னென்ன தகுதி இருக்குது, எப்படி இந்த வேலையை தேடலாம் அப்படின்றது ஃபுல் டீட்டெயில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிங்கப்பூரில் வீட்டு வேலைகள் செய்கிறதுக்கு எந்தெந்த நாட்டிலேருந்து சிங்கப்பூரில் எடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக இந்த நாலு கண்ட்ரிலேருந்து தான் நிறைய பேர் வருவாங்க. இந்தியன், இந்தியாவில் வந்து north Indian, south Indian, south இந்தியனில் நம்ம தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஏபி எல்லா நா ஸ்டேட்லேருந்துமே அங்கே சிங்கப்பூரில் வந்து வேலைக்கு வராங்க. சைனா, பிலிப்பீன்ஸ், மியன்மார் இந்த நாலு கண்ட்ரி தான். இப்போ சிங்கப்பூர்லேருந்து எந்தெந்த கண்ட்ரி வந்து வரணுன்றதை நான் பின்னாடி சொல்கிறேன். இந்த நாலு கண்ட்ரிலேருந்து தான் மெயினாக அதிக பேர் வந்து வேலைக்கு வராங்க. Work permit for migrant foreign domestic workers, வீட்டு பணிக்காக சிங்கப்பூரில் படிக்காத பெண்களுக்கும் வேலைகள் உண்டு. பேசிக் ஸ்டடீஸ் மட்டும் இருந்தாலே போதும். இப்போ இதெல்லாம் வந்து யார் வந்து இதுக்கெல்லாம் அப்ளை பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபாரினர்ஸ், அங்கே இருக்கிற சிங்கப்பூரியன், பிஆர், அப்படி இல்லைன்னா நம்ம கண்ட்ரிலேருந்து சிங்கப்பூரியனாக இருந்தாலும் சரி பிஆர்னாலும் சரி எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாஸ், அவங்களுமே வந்து வீட்டுக்கு தன் குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு, வீடு பார்த்துக்கிறதுக்கு ஆள் வேணும் அப்படின்னு அவங்களா அப்ளை பண்ணுறது. இப்போது இதுக்கு என்னென்ன எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் கண்டிப்பாக பெண்களுக்கு மட்டும்தான் இந்த பாஸ். இந்த டொமஸ்டிக் ஒர்க்கர்ஸ் அப்படின்னு சொல்கிறதுல பெண்களுக்கு மட்டும்தான் வேலை, ஆண்களுக்கு கிடையாது.
ஆண்களுக்கு, படிக்காத ஆண்களுக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் அதை பார்த்துட்டு பாருங்க. இப்போ இந்த வேலைக்கு வெறும் பெண்கள் மட்டும்தான். அதே போல் அவங்களோட ஏஜ் லிமிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணுக்கு அதிகமாக இருக்கணும், ஐம்பதுக்கு கம்மியாக இருக்கணும். இருபத்தி மூணுலேருந்து ஐம்பதுக்குள்ளே இருக்கணும். சப்போஸ் நீங்கள் அங்கே போயிட்டீங்க, நாற்பத்தி எட்டு வயசில் நீங்கள் அங்கே போயிட்டீங்க, ஐம்பதாயிருக்கு அப்படின்னா நீங்கள் அதுவே ரினியூவல் எடுத்து ரினியூவல் எடுத்து அறுபது வயசு வரைக்கும் உங்களால் அங்கே சிங்கப்பூரில் வேலை செய்ய முடியும். ஸோ வந்து எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் போகணும், மொதல் தடவையாக நான் சிங்கப்பூருக்கு வேலை பணியாளராக போகிறேன், அப்படி பணியாளராக வீட்டு ப வீட்டுக்கு வேலை செய்கிறதுக்கு போகிறேன் அப்படின்னா ஐம்பதுக்குள்ளார இருக்கணும், இருபத்தி மூணுக்கு மேலே இருக்கணும். அங்கே நம்ம ரினியூவல் வாங்கி அறுபது வயசு வரைக்கும் வேலை செய்யலாம். இப்போது சிங்கப்பூர் கவர்மெண்ட் வந்து எந்தெந்த நாட்டிலேருந்து ஆட்கள் எடுக்கிறதுக்கு தகுதியான நாடுனா இந்த குறிப்பிட்ட நாட்டிலேருந்து மட்டும்தான் அங்கே வருவாங்க. யாரான்னு பார்த்தீங்கன்னா Bangladesh, Cambodia, Hong Kong, India, Indonesia, Malaysia, Myanmar, Philippines, South Korea, Sri Lanka, Taiwan, Thailand. இந்த கண்ட்ரீஸில் மட்டும்தான் நம்ம வந்து சிங்கப்பூருக்கு வீட்டில் வேலை செய்கிற பணியாளர்கள் எடுக்கிறதுக்கு அவங்க ஒப்பந்தம் பண்ண நாடு இந்த நாடு மட்டும்தான். இந்த நாட்டிலேருந்து மட்டும்தான் ஆட்களும் வருவாங்க. ஸோ எஜுகேஷன் சொல்லியிருந்தேன் இல்லையா, இவங்களுக்கு என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு எட் கிளாஸ் எயிட், அதாவது நம்ம சிக்ஸ்லேருந்து எயிட்டுக்குள்ளார இருக்கணும். அந்த ஃபார்மல் எஜுகேஷன் அந்த சர்டிஃபிகேட் கேட்பாங்க. இதே போல் இந்த ஸ்கூலில் நான் ஆறாவது முடிச்சிருக்கேன், இந்த ஸ்கூலில் நான் எட்டாவது முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்மல் சர்டிஃபிகேட் கேட்பாங்க. அந்த சர்டிஃபிகேட் நம்ம சப்மிட் பண்ணி ஆகணும். இப்போ இது வந்து நம்ம வேலை செய்கிற வேலை செய்ய போகிற பெண்களுக்கு தேவையான சர்டிஃபிகேட் இல்லையா? அப்போது அங்கே எடுக்கிற ஆளுங்க, முதலாளி அங்கே இருக்கிற, நீங்கள் எந்த வீட்டுக்கு போகிறீங்களோ அந்த எம்ப்ளாயர், அவங்களுக்கு என்ன இருக்கணும் அப்படின்னா இரு அவங்களுக்கும் இருபத்தி ஒரு வயசுக்கு மேலே இருக்கணும். அவங்க பேரில் எந்த ஒரு எப்படி சொல்கிறது எந்த ஒரு தப்பான எந்த ஒரு போலீஸ் இதோ கம்ப்ளைனோ எதுவும் இல்லாமல் பார்த்துக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து மென்டல் கெப்பாசிட்டி. நீங்கள் ஒரு வீட்டுக்கு வேலை செய்கிறீங்கன்னா அந்த முதலாளி அம்மாவுக்கு இல்லை அந்த முதலாளி அந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் மென்டல் கெப்பாசிட்டி கண்டிப்பாக கரெக்டாக இருக்கணும். இப்போ நம்ம ஃபஸ்ட் டைம் நீங்கள் அங்கே போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இஓபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட்டு, அது டெஸ்ட்டு கிடையாது, உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க வீட்டில் என்னென்ன வேலை செய்யணும், எப்படி வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. இந்த இஓபி ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயர் ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம். இந்த எம்ப்ளாயர் ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் நம்மளுக்கு வந்து உங்களுக்கு ஒரு ஒர்க் பர்மிட் கார்டுன்னு சொல்லி கொடுப்பாங்க. அந்த ஒர்க் பர்மிட் கார்டுக்கு முன்னாடி இந்த ப்ரோக்ராம் நடத்துவாங்க. அதுக்கு நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணணும். அந்த காசு எல்லாமே வந்து எம்ப்ளாயர் தான் பே பண்ணுவாங்க. ஸோ உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கரெக்டாக இருக்கணும். உங்கள் ஹெல்த் கண்டிஷன் உங்கள் ஹெல்த் கண்டிஷன் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு ஒரு எப்படி சொல்கிறது ஒரு எப்போ பார் கன்ஃபியூஸ்டு ஸ்டேஜ்லேயே குழப்பமாக இருக்கிறாங்க அப்படின்னா அதே போல் இருக்கவங்களாம் கண்டிப்பாக அங்கே அலோடு கிடையாது. மென்டல் க நம்மளுடைய அறிவுத்திறன் வந்து கரெக்டாக இருக்கணும். ஸோ நீங்கள் வரத்துக்கு முன்னாடி செக்யூரிட்டி பாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒன்று எடுப்பாங்க. இது வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா வந்து நீங்கள் இப்போ சிங்கப்பூருக்கு வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எம்ப்ளாயர் வந்து கை காசு போட்டு எதுவுமே செய்ய போகிறது கிடையாது. அவங்க எடுக்கிற செக்யூரிட்டி பாண்டுலேயே எல்லாமே கவரேஜ் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க எவ்வளோ எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் அஞ்சாயிரம் சிங்கப்பூர் வெள்ளிக்கு எல்லா எல்லாருக்குமே எடுப்பாங்க. எக்ஸப்ட் மலேசியன் மலேசியன் நாட்டிலேருந்து வர இப்போ பசங்களுக்கு மட்டும்தான் இருக்காது, மற்றவங்க எல்லாருக்குமே வந்து அஞ்சாயிரத்துக்கு வந்து இந்த மெடிக்கல் பாண்ட் இருக்கும். இது எது எதெல்லாம் கவர் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா medical insurance and personal accident. உங்களுக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சு அப்படின்னா, பர்சனலாக எங்கேயாச்சும் அடிபட்டுட்டீங்க அப்படின்னா அதுக்கு ஹாஸ்பிட்டல் செலவுலேருந்து மருந்து செலவுலேருந்து எல்லா செலவுமே இந்த இன்சூரன்ஸ் வந்து கவர் ஆகிடும். ஸோ இந்த இன்சூரன்ஸ் வந்து நீங்கள் வந் நீங்கள் வந்து ஒன்ஸ் சிங்கப்பூரை ரீச் ஆகிட்டீங்க அப்படின்னாலே இந்த இன்சூரன்ஸ் வந்து கவர் ஆயிருக்கான்றதை மொதல் செக் பண்ணிவிடுங்க. இன்சூரன்ஸ் வந்து கவர் ஆயிருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஆன்லைனில் இந்த செக்யூரிட்டி பாண்ட் ஸ்டேட்டஸை செக் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ் வந்து first July two thousand twenty த்ரீல பதினஞ்சாயிரம் வரைக்கும் தான் நீங்கள் செலவு பண்ணணும், என்னது நீங்கள் வந்து கவர் பண்ணலான்னு இருந்தது. ஆனால் first July two thousand twenty த்ரீக்கு அப்புறம் ஏற்றிட்டாங்க. எவ்வளோ அமௌண்ட் ஏற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் வரைக்கும் இருக்குது. ஸோ உங்களுக்கு மெடிக்கல் இன்சூரன்ஸுன்றது ஒரு எம்ப்ளாயர் வந்து ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் அவங்க கட்ட மாட்டாங்க. நூற்றி முப்பது வெள்ளி இல்லை இரநூறு வெள்ளி நூ மூ இரநூறுலேருந்து நானூறு வெள்ளிக்குள்ளே தான் கட்டுவாங்க. அந்த இன்சூரன்ஸ் வந்து அஞ்சாயிரம் செக்யூரிட்டி பாண்டு நீ எடுக்கும்போது உங்களுக்கு வந்து அறுபதாயிரம் வரைக்கும் நீங்கள் க்ளைம் பண்ணிக்கலாம் அதில். இப்போது மெடிக்கல் எக்ஸாமினேஷன் நீங்கள் வந்து உள்ளே வந்த உடனே கண்டிப்பாக ஒரு எக்ஸாமினேஷன் எழுதணும். ரெண்டு வாரத்துக்குள்ளாரியே நீங்கள் வந்து இந்த எக்ஸாமினேஷன் மெடிக்கல் ரிப்போர்ட்டு நீங்கள் கொடுத்தா தான் ஒர்க் பர்மிட்டே இஷ்யூ பண்ண முடியும். ஒர்க் பர்மிட் இஷ்யூ அப்படின்னா என்னென்னா, இந்த நீங்கள் வந்து மெடிக்கல் எக்ஸாமினேஷனில் பாஸ் பண்ணாதான் நீங்கள் அங்கே வேலை செய்கிறதுக்கு தகுதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார்டு கொடுப்பாங்க. அந்த கார்டு வந்து இஷ்யூ ஆக முடியும். ஸோ நீங்கள் வந்து சிங்கப்பூர் உள்ளே என்ட்ரி ஆகிட்டீங்க, ரெண்டு வாரத்துக்குள்ளார உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த இஓபி அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ப்ரோக்ராம் நடத்துவாங்க. அதுக்கப்புறம் இந்த மெடிக்கல் எக்ஸாம் நடத்துவாங்க. ரெண்டு வாரத்துக்குள்ளார நீங்கள் வந்து நீங்கள் அந்த வீட்டுக்கு வேலை செய்ய தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சப்போஸ் இந்த மெடிக்கல் எக்ஸாமினேஷனில் நீங்கள் ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஹோம் கண்ட்ரிக்கு ரிட்டர்ன் ஆகணும். என் இந்த மெடிக்கல் எக்ஸாமினேஷனில் யார் யாரெல்லாம் ஃபெயில் ஆவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிபி இருக்கக்கூடாது. எந்தெந்த நோய் இருக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிபி இருக்கக்கூடாது, ஹெச்ஐவி இருக்கக்கூடாது, சிஃபிலிஸ் இருக்கக்கூடாது, மலேரியா இருக்கக்கூடாது. இந்த நாலு நோய்கள் இருந்தது அப்படின்னா அவங்க சிங்கப்பூரில் வேலைக்கு வச்சுக்க மாட்டாங்க. திருப்பி நம்ம கண்ட்ரிக்கு வந்துக்கணும். ஸோ இங்கே ஒரு இந்த நாலு டெஸ்ட்டையும் நீங்கள் எடுத்து பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா மட்டும் நீங்கள் சிங்கப்பூருக்கு ஜாப் ட்ரை பண்ணுங்கள். அதே போல் இந்த டெஸ்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னா சப்போஸ் இந்த வீடு பிடிக்கல, நான் வேறு வீடு மாற்றுறேன் அப்படின்னா ஆறு மாதத்துக்குள்ளே நீங்கள் வேறு வீடு மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மெடிக்கல் ரிப்போர்ட்டே உங்களுக்கு போதும். ஸோ நீங்கள் நியூவாக மெடிக்கல் ரிப்போர்ட் எடுக்க தேவையில்லை. சப்போஸ் இப்போ வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை என்ன டெஸ்ட் எடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரெக்னன்சி அண்ட் விடிஆர்எல் டெஸ்ட் எடுப்பாங்க. ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த டெஸ்ட்டு கண்டிப்பாக அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு எடுப்பாங்க. அதே போல் ஹெச்ஐவி டெஸ்ட் எடுப்பாங்க. இது ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை ஹெச்ஐவி டெஸ்ட் எடுப்பாங்க. டிபி டியூபர்க்ளோசிஸ் ஒன்ஸ் இந்த பெர்மிட் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வாங்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரு ஒரே ஒரு டிபி டெஸ்ட் எடுப்பாங்க, அவ்வளோதான். அதில் வந்து கிளியர் ஆகிடுச்சு அப்படின்னா திருப்பி திருப்பி டிபி டெஸ்ட் எடுக்க மாட்டாங்க. ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த ப்ரெக்னன்சியும் விடிஆர்எல் டெஸ்ட்டும் தான் எடுப்பாங்க. ஹெச்ஐவியும் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் எடுப்பாங்க. அதே போல் பிஎம்ஐ பாடி மாஸ் இண்டெக்ஸ் இதையும் கண்டிப்பாக செக் பண்ணுவாங்க. ஏன்னா அது வந்து நம்மளுடைய ஹெல்த் கண்டிஷன் வந்து ஸ்டேபிளாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிஎம்ஐ செக்கும் கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் யார் இட்டுக்கிட்டு போகணும், யாரோட ரெஸ்பான்சிபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயர் ரெஸ்பான்சிபிலிட்டி தான். நீங்கள் வீட்டில் வேலை செய்கிறீங்க இல்லையா, அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி தான். அவங்க தான் உங்களை வந்து கூட்டிகிட்டு போகணும், கூட்டுக்கிட்டு வரணும், எல்லாமே அவங்க டேக் கேர் பண்ணிக்கணும். நீங்கள் அமௌண்ட் எதுவும் செலவு பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு இப்போ வந்து இந்த ஃபாரின் டொமஸ்டிக், இப்போ வந்து நீங்கள் வந்து கிளி கிளினிக்கு போயிட்டீங்க, உங்களுக்கு ரிப்போர்ட் எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் கொடுப்பாங்க. வை உங்களுடைய வீட்டு அட்ரஸை கொடுத்து, உங்களுடைய வேலை செய்கிறீங்க இல்லையா, அவங்களோட வீட்டு அட்ரஸ் கொடுத்தா ஒன்ஸ் போஸ்ட்டில் அவங்க அமுச்சு விட்டுடுவாங்க. சப்போஸ் இல்லை அப்படின்னா நம்ம டேரெக்டாகவும் கிளினிக்கு போயிட்டு நம்ம கலெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த எம்ப்ளாயர் ஓரியன்டேஷன் ப்ரோக்ராமில் கண்டிப்பாக வந்து ரெண்டு நாள் நடக்கும். நான் சொன்னேன் இல்லையா இஓ ப்ரோக்ராம்னு சொல்லிட்டு, நீங்கள் வந்த உடனே இந்த ப்ரோக்ராம் தான் அட்டன் பண்ணுவாங்க. இதுக்கு காசு முப்பத்தஞ்சு வெள்ளிலேருந்து அறுபது வெள்ளி வரைக்கும் டிபெண்டு. அது வந்து உங்களுடைய முதலாளி, உங்கள் வீட்டில் எந்த வீட்டில் வேலை செய்கிறீங்களோ அவங்க கட்டுவாங்க, நீங்கள் கட்ட வேணும்னு அவசியம் இல்லை. அதே போல் நீங்கள் சிங்கப்பூர், இப்போ நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து வேலை கிடச்சிருச்சு. இப்போ வேலை கிடச்சிருச்சு, யார் அப்ளை பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று உங்கள் வீட்டு முதலாளி, அந்த எந்த வீட்டுக்கு நீங்கள் போகிறீங்களோ அந்த வீட்டில் இருக்கிறவங்க கட்டுவாங்க. அப்படி இல்லைன்னா ஏஜென்சி, எந்த ஏஜென்சி மூலியமாக நீங்கள் போகிறீங்களோ அந்த ஏஜென்சி பே பண்ணுவாங்க. அந்த அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறாங்க இல்லையா, அதோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் டாலரில் முப்பத்தஞ்சு ரூபா. இந்த இப்போது முப்பத்தஞ்சு வெள்ளி கட்டி உங்களுக்கு அப்ளை பண்ணிட்டாங்க. இன்னும் எத்தனை வாரத்தில் உங்களுக்கு அவுட்புட் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாரத்தில் உங்களுக்கு அப்ரூவலாக நீங்கள் வேலை செய்யலாமா இல்லையா, இல்லை உங்கள் மேலே குறையா, இல்லை உங்கள் முதலாளி வீட்டில் குறையா குறையா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி ஒரு வாரத்தில் நம்மளுக்கு அப்ரூவலாக ரிஜெக்டடான்னு சொல்லிடுவாங்க. நெக்ஸ்ட்டு இப்போது நம்ம வேலை செய்கிறோன்னா சேலரி வந்து கவர்மெண்ட் ஏதாச்சும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கா, இந்த அமௌண்ட்டுலேருந்து தான் நீங்கள் கொடுக்கணும், இவ்வளோ அமௌண்ட்டு இருக்கணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வேணாலும் கொடுக்கலாம். என் அதுக்குள்ளார எம்ஓஎம் வரலை, கவர்மெண்ட் வரலை. நூறு வெள்ளியும் கொடுக்கலாம், ஆயிரம் வெள்ளியும் கொடுக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், இது வந்து சேலரி எப்பயுமே ஸ்டார்டட் முந்நூற்றி ஐம்பது வள்ளி வெள்ளிலேருந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து போகிற பெண்கள் வாங்கும் சம்பளம் இதுக்குள்ளார வேரியேஷன்ஸ் ஆகுது. இந்த வேரியேஷன் தான் ஆகுது. Three fifty Singapore dollar to six hundred Singapore dollar அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் வருது? முந்நூற்றி ஐம்பது வெள்ளிக்கு நம்ம கால்குலேட் பண்ணால் எவ்வளோ வருது?
இப்போ வந்து முந்நூற்றி ஐம்பது வெள்ளினா இப்போ இருக்க சிங்கப்பூர் டாலர் வந்து ஒரு சிங்கப்பூர் டாலர் வந்து நம்மளுக்கு வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா கணக்கில் வருது. நம்ம ருப்பீஸ் வந்து சிக்ஸ்டி ருப்பீஸ்ன்னு வருது. ஸோ அப்போ உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட்லேருந்து தேர்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வரைக்கும் உங்களால் ஏர்ன் பண்ண முடியும். இதுதான். இதில் வந்து உங்களுக்கு நாலு சண்டேஸ் வந்து கம்பல்சரி அவங்க வந்து லீவ் கொடுக்கணும். ஃபோர் சண்டேஸ் ஃபோர் சண்டேஸ் இது வந்து as per rules as per ரூல்ஸில் four சண்டேஸும் உங்களுக்கு லீவ் கொடுக்கணும். சப்போஸ் இந்த ஃபோர் சண்டேஸும் உங்களுக்கு வேலை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அவங்கக்கிட்ட வந்து என்ன செய்யலாம்னா சேலரி க்ளைம் பண்ணலாம். நீங்கள் நாலு சண்டேஸ்லேயும் வந்து வேலை வாங்குறீ வே கண்டிப்பாக வேலை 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 இருக்காது. சப்போஸ் வேலை ரொம்ப அர்ஜென்ட் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம சம்பளம் க்ளைம் பண்ணலாம். இப்போ உங்களுடைய பாஸ் இந்த வீடு எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு நான் ரினியூவல் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பாஸ் ரினியூவபிள், நீங்கள் ரினியூவபிள் பண்ணிக்கலாம். அதே போல் இப்போ லெவி, உங்களுக்கு உங்களுடைய வீட்டு முதலாளி அவர் எவ்வளோ லெவி கட்டுவார் அப்படின்னு பார்த்தா இதில் வந்து மூணு கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று நார்மல், நார்மல்னால் என்ன, ஃபஸ்ட்டு டைம் அவங்க வந்து maid எடுக்கிறாங்க, maid ன்னு சொல்லுவாங்க அங்கே, வீட்டுக்கு வேலை செய்கிறதுக்கு helper எடுக்கிறாங்க அப்படின்னா அப்போ வந்து அவங்களுக்கு எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ த்ரீ ஹண்ட்ரட். எவ்வளோ காசு பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் பர் டேயில் பார்த்தோன்னா nine dollar eighty seven cents. ஒரு நாளைக்கு அவங்க உங்களுக்கு கட்டுற காசு வந்து நைன் டாலர் எயிட்டி சென்ட்ஸ். மந்தில் பார்த்தோன்னா த்ரீ ஹண்ட்ரட். இதுவே சப்சிக்வெண்ட்டாக மாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து லெவி ஏறி இருக்குது ஃபோர் ஃபிஃப்டி. அப்போ மந்த்லியில் அவங்களுக்கு பர் டே எவ்வளோ ஆகுது, ஃபோர்டீன் டாலர் எயிட்டி சென்ட்ஸ். சரி, இக்க இதில் வந்து சில சிங்கப்பூரியன்ஸுக்கு வந்து குழந்தை வச்சுருக்கோங்க, இல்லை எல்டரி வயசானவங்களை பார்த்துக்கிறதுக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து லெவி வந்துன்னா மாதத்துக்கு அறுபது ரூபாய் மட்டும்தான். அது வந்து சில பேருக்கு சிங்கப்பூரியன் பிஆர் அதே போல் சில பேருக்கு தான் அந்த சப்சிடரி கொடுத்துருக்குறாங்க. அறுபது டாலர் மட்டும்தான் மாதத்துக்கு. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா one dollar ninety eight near to two dollars மட்டும்தான் அவங்களுடைய. நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்போ உங் நீங்கள் எந்த வீட்டுக்கு போகிறீங்க, அவங்க எவ்வளோ லெவி பே பண்ணுறாங்கன்றதை பார்த்துக்கோங்க. சரி, இப்போ வந்து அங்கே போன பிறகு என்னென்ன நடக்கும்னு சொல்லியிருக்கிறேன். சரி, நான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறேன், நான் எப்படி வேலையை சர்ச் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரும் இல்லையா? நம்ம எங்கேயுமே போய் யாருக்கிட்டேயும் நிற்க தேவையில்ல. கவர்மெண்ட் வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சி வந்து எல்லாமே வந்து எம்ஓஎம் வெப்சைட்லேயே இருக்குது. அது எப்படி ஆப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன், நீங்கள் அதை பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும், நீங்கள் எப்படி வந்து சர்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதை பாருங்கள்.
ஃபஸ்ட்டு எம் ஓப்பன் பண்ணிக்கோங்க கூகுள் சர்ச்சில். கூகுள் சர்ச்சில் எம்ஓஎம், அதான் மினிஸ்ட்ரி ஆஃப் மேன் பவர், அந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணினா இ சர்வீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் வரும். அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இந்த இ சர்வீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பட்டனை கிளிக் பண்ணோடனே நம்மளுக்கு பாப்புலர் இ சர்வீஸ்ன்னு சொல்லிட்டு நிறையா வரும். இதில் வந்து நம்ம எதை கிளிக் பண்ணணும்னா கடைசியில் இருக்கிற எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சி அண்ட் பர்சனல். இப்போ உங்களுக்கு இதில் வந்து search for employment agency and personnel. இப்போது சிங்கப்பூரில் இருக்கிற எல்லா எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சியுமே இதில் வந்துடும். இப்போ இது எக்ஸ்பயர் ஆகிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். இது ஃபாரின் டொமஸ்டிக் ஒர்க்கர்ஸ்க்கு.
இப்போ உங்களுக்கு ஐபிலேயே எந்த எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சி வந்திருக்கும் அந்த எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சி, இப்போ நான் இது எஸ்ஜேவி மேனேஜ்மெண்ட் ப்ரைவேட் லிமிடெட் இந்த ஏஜென்சி என்னது, அதனால நான் இதை கிளிக் பண்ணியிருக்கிறேன். இதை கிளிக் பண்ணாவே இதை நீங்கள் கூகுளில் போட்டு சர்ச் பண்ணாலே இது வந்து எம்ஓஎம் அண்டர்கிரவுண்ட் இருக்கிற எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சி தான் நம்மளுக்கு அப்ரூவல் ஐபிஏ கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ணிவிட்டு இவங்களத கூகுளில் போட்டு நம்ம செக் பண்ணி இவங்களோட காண்டாக்ட் நம்பர் எடுத்து நம்ம டேரெக்டாகவே பேசிக்கலாம். அப்போ வந்து நம்மளுக்கு எவ்வளோ எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சியில் ஃபீஸ் வாங்கியிருக்கிறாங்க, நம்மளுக்கு என்ன வேலை, எப்படிப்பட்ட ஃபேமிலியில் நம்மளுக்கு வேலையில் விட்டுருக்குறாங்கன்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயில்ஸையும் நம்ம செக் பண்ணிக்கலாம். மறக்காமல் செக் பண்ணிவிட்டு நீங்கள் சிங்கப்பூருக்கு கிளம்புங்க.
இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இதே போல் போயிட்டு எம்ஓஎம் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சி பேர் எடுத்துக்கோங்க. கூகுளில் போய் செக் பண்ணி பாருங்கள், அவங்க காண்டாக்ட் நம்பர் எல்லாமே வந்துடும். நீங்கள் அவங்கக்கிட்ட கால் பண்ணி பேசுங்க. அவங்க வந்து உங்களுக்கு நீங்கள் ரெஸ்யூம் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து அந்த வீட்டுக்கு ஏதாச்சும் வேலை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களை ரிக்ரூட் பண்ணிப்பாங்க. ஆனால் என்ன காசு பேசுகிறாங்க, எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சி எவ்வளோ பேசுகிறாங்க, ஏர் டிக்கெட் உங்களை போட சொல்கிறாங்களா, இல்லை இதே போல் டீட்டெயில்ஸ் ஏதாச்சும் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து மெசேஜில் டிஸ்கஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு அதை அப்லோட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.